ரகசியமாக கையெழுத்தான Contract. PBKS அணியில் ரோஹித் சர்மா, சூசகம் சொன்ன பிரீத்தி ஜிந்தா. மும்பை டீம்ல இருந்து முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா விலக உள்ளாருன்னு தொடர்ந்து கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருது. கேப்டனா இருந்த ரோஹித் சர்மா இப்போ மும்பை டீமோட ஓபனரா மட்டுமே இருக்காரு. அவருக்காக அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் ஹர்திக் பாண்டியாவை கடுமையா விமர்சிக்கிறது மாதிரியான செய்திகள். இவங்களுக்கு பிரச்சனை, அந்த விஷயத்தை கவனிச்சிங்களா? இந்த மாதிரியான செய்திகள் வெளியாகிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் வெற்றி பாதைக்கு மட்டுமே திரும்புற நோக்கை கொண்டிருக்கு மும்பை டீம். இது வரைக்கும் விளையாடின 7 போட்டியில 3ல மட்டுமே மும்பை டீம் வின் பண்ணியிருக்கு. மும்பை டீம் நாளைக்கு டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க பலமான ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை எதிர்கொள்ளுது. இந்த சூழல்ல தான் மும்பை டீம்ல இருந்து வெளியேறும் ரோஹித் சர்மா பஞ்சாப் டீம் கூட ஒப்பந்தம் போட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி வைரலாச்சு. இது பத்தின பல வகையான கருத்துக்கள் வெளியான நிலையில அணியோட உரிமையாளர் பிரீத்தி ஜிந்தா இது பத்தி விளக்கம் அளிச்சிருக்காங்க. இது பத்தி அவங்க பதிவிட்டிருக்க எக்ஸ் தள பதிவுல, போலி செய்திகள், இந்த தகவல் எல்லாமே முற்றிலும் போலியானது மற்றும் ஆதாரம் அற்றவை. நான் ரோஹித் சர்மாவை ரொம்பவே மதிக்கிறேன், அவரோட தீவிர ரசிகன். ஆனா நான் அவரை எந்த நேர்காணல்லையும் விவாதிக்கல அல்லது இந்த அறிக்கையையும் வெளியிடல. ஷிகர் தவான் மீதும் எனக்கு ரொம்பவே மரியாதை இருக்கு. அவர் இப்போ காயமடைஞ்சிருக்கிறதால இந்த தகவல் மிகவும் மோசமான ரசனையில வெளிவருது. எந்த சரிபார்ப்பும் இல்லாம தவறான தகவல்கள் எடுக்கப்பட்டு ஆன்லைன்ல பரப்பப்படுதுன்றதுக்கு இந்த தகவல் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. எல்லா ஊடகங்களும் இதை பரப்புறதை தவிர்க்கவும், சம்பந்தப்பட்ட தரப்பினரை சங்கடப்படுத்துறதையும் தவிர்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, எங்க கிட்ட இப்போ ஒரு சிறந்த டீம் இருக்கு. எங்களோட ஒரே கவனம் கேம்களை வின் பண்றது மற்றும் #IPL 2024 அதிகம் பயன்படுத்த வேண்டும்ன்றது தான். நன்றின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது AnandhiInfo சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.